ஏட்டி என்ன எல்லாரும் எங்க கிளம்பியாச்சு? இளிச்சக்காவா போய் நகை வாங்கிட்டு வருவோம். என்ன நகட்டி?
அதான் அந்த அச்சய திருதிக்கு நகை வாங்கி போட்டால் நல்லதும் பாவல. அதான் நாங்கள் எல்லாரும் போகிறோம். எங்கள் எல்லாரும் செயினையும் கொண்டு அடகு வைக்க போகிறோம்.
அட அரைமண்டல்களா, எதுக்கு? ஒரு நகை அடகு வச்சு இன்னொரு நகையை வாங்குவோம், அப்போ ரெண்டு நகை கிடைச்ச மாதிரி. என்ன அறிவு! அப்படிலாம் ஒன்றும் செய்யணும்னு எந்த கடவுளும் சொல்லலை. இருக்கிறத வச்சுக்கிட்டு கடன் இல்லாமல் வாழுங்க போங்கட்டி.
இக்க ஒரு கிராமுக்கு அது ஏதாவது வாங்கி போட்டால் தாங்க நல்லது.
அடைச்சி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச சாமியை கும்பிட்டுட்டு சந்தோஷமா இருங்க. கிறுக்கு மாதிரி ஏதாவது வேலையை பார்க்காதீங்கட்டி. கடன் வாங்கி சீரழியாதீங்க.
ஆமா இளிச்சக்கா, நானும் அதான் ரோசனை பண்ணேன்னா இவ்வளவு கேட்காம செயின் அடகு வைக்க கூட்டு போற அளவோ.
உங்க முட்டை மேனேஜர் பேக்கில் அடகு வைப்பாங்களா? அங்கே உனக்கு அக்கௌண்ட் இருந்தால் அங்கே அடகு வைக்கலாம். அதான் நான் வைக்க வேண்டாங்கம்ல போ. என்ன பேங்க்குக்கு முன்னாடி மீட்டிங்? ஆனால் நம்ம பூச்சி பூச்சி நல்லா இருக்கீங்களா? உங்க புண்ணியத்தில் நல்லா இருக்கேன். என்ன விஷயமா பேங்க் வாச நிற்கீங்க?
மூணு பேரும் மூணு செயின் போட்டிருக்கோம். அதை கழட்டி அடகு வச்சுட்டு போய் ஒரு நகையை வாங்கலான்னு இருக்கோம்.
பாருங்க பூச்சி, அச்சயத்துக்கு நகை வாங்கணும்னு சொல்லி இருக்கிற நகையை அடகு வச்சு வாங்க போகிற அளவுல தான் சத்தம் போட்டுட்டு இருக்கேன். ஐயோ காசு இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. எதுக்கு போட்டுட்டு கடன் வாங்கிட்டு? அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன பூச்சி வேலை நேரத்தில் வெளியே வந்து நிற்கீங்க?
ஆ என் வீட்டுக்காரர் இப்போ லஞ்சு கொண்டு வருவார். நம்மளும் இப்படி ஏதாவது பேங்க்ல வேலை பார்த்தோம்னா நம்ம வீட்டுக்காரனும் நமக்கு லஞ்சு கிஞ்சிலாம் கொண்டு வருவாங்க. ஆனால் நம்ம பாரு எப்படி தெரு தெருவா தெரியுதோ.
என்ன செய்ய, ஊர்லேயே அதிகமாக படித்தேன்னா பத்தாவது எனக்கே வேலை கிடைக்கல. உங்களை பேர் நாலாம் கிளாஸ்க்கு எப்படிக்கா கிடைக்கும்?
ஆமா நீ சொல்றதும் சரிதான்.
இந்த வந்துட்டாரா தாத்தா? எக்கா இவரை பார்த்தா மெட்டி ஒலி சீரியலில் வர தாத்தா கணக்காக இருக்குல்ல.
ஆமாட்டி அதே மாதிரி தான் இருக்காரு தாத்தோய். அது என்ன கையில மல்லிப்பூ?
நான் தினமும் மல்லிப்பூ வாங்கி கொடுப்பேன்.
வயசான காலத்தில் இதெல்லாம் தேவையா இருக்கு.
என்னம்மா ஓவரா பேசுத? வயசானவங்க பூ வைக்க கூடாதோ?
பூ வைக்கிறது தப்பு இல்லை, பூவோட நிறுத்திக்கிட்டா சரிதான்.
எடி கேவலமா பேசாதீங்கட்டி, வழி விடுங்கட்டி.
பேச்சி அம்மாள், இந்தாங்க லஞ்சு.
நான் இங்க நிக்கேன், கண்ணாடி போட்டு வரலையா? பாவம் வயசானவர் பத்தியா?
இந்தாங்க பேச்சி.
பூச்சி மண்டையில எப்படி பூ நிற்கும்? வலிக்கு விழுந்துராதா?
அதெல்லாம் நாலு ஆணி அரைஞ்சி வச்சிரும் வச்சிரும் மண்டையில் வச்சிருவாவ.
நான் என்ன மொட்டை மண்டையா? எனக்கு தான் முடி இருக்கே. நீள பூவா இருக்க, எப்படி நீளமா தொங்க விடுவீங்களா இல்லை நாளா மடிச்சு மண்டையில அந்த சின்ன பிள்ளையில வச்சிருக்கோம்ல போட்டோல அதே மாதிரி வைப்பீங்களா? அவ்வளோத்தையும் வைக்க மாட்டேன், கொஞ்சோண்டு வைப்பேன். அப்புறம் எங்கள் அதுக்காக மீதி கொடுத்துருவேன். நீ சொன்ன மாதிரி சின்ன பிள்ளைகள் மாதிரி தான் வைப்பேன். நாளைக்கு அதே மாதிரி வச்சு எனக்கு காட்டுவீங்களா? பேங்குக்கு அப்படி வச்சுட்டு வாங்க, அழகா இருப்பீங்க. பேங்குக்கு அப்படி வைக்க முடியாது, வீட்டில் போய் வச்சுக்கிடுவேன். சரி நான் வாரேன். ஐயோ பாவம், பூச்சியை போட்டு கலாய்ச்சி அனுப்பிட்டு அழுவோம். சரி நாங்கள் முதல்ல போட்ட பிளான் தான், நாங்கள் போய் அடகு வச்சுட்டு போய் நகை வாங்க போகிறோம். அப்போ நீங்கள் கேட்க மாட்டீங்களா டி?
வேணா நீங்களும் எங்கள் கூட வந்து வாங்குங்க. ஒரு கிராம்லேயே ஏதாவது வாங்கிக்கிடுங்க, நல்லது பற்றுக்கிடுங்க. வாங்க.
வாங்க டி, நான் வரல. வாங்க சக்கா, முதல்ல போட்ட ஐடியாவே இருக்கட்டும். வாங்க அடகு வச்சு வாங்கிடுவோம். Please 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 please.
என்னமோ போங்க, போவோம்.
பங்குசு நல்லா இருப்பா, இருந்தாப்புல இவ்வளோ கூட சேர்ந்து திடீர்னு கொஞ்சம் மெண்டல் மாதிரி ஆயிடுவா.
இது நம்ம அந்த மகாராஜன் கூட சுத்தி அந்த டாக்டர் பிள்ளை மாதிரி தெரியுது. எப்படி இந்த டாக்டர் பிள்ளை தானே?
ஆமா ஆண்டி.
ஆ சரி சரி. என்னம்மா பேங்குக்கு வந்திருக்க?
இந்த பேங்க்ல ஒரு அக்கவுண்ட் ஓபன் பண்ண வந்திருக்கேன்.
அப்படியா? இங்கதான் என் புருஷன் வேலை பார்க்காரு, மேனேஜர். அவர் பேரு ராஜேஷ். இளிச்சக்காவுக்கு ஃப்ரெண்டு தான் சொல்லி உடனே எனக்கு ஓப்பன் பண்ணி தந்துடுவாருமா.
இளிச்சக்கா யாரு?
ஏன் பேருதாம்மா இளிச்சக்கா. சரியா சொல்லு, உடனே ஓப்பன் பண்ணி தந்துடுவாருமா. மகாராஜன் கூட வரலையோ?
அவர் கூட எப்படி சுத்திட்டு இருக்க முடியும்? எனக்கு நிறைய வேலை இருக்குல்ல.
ஆ சரிம்மா சரிம்மா, எப்போ ஒன்னாவே பார்த்தேன்னா அதான் கேட்டேன். சரிம்மா சரி. பிள்ளை நல்லா அழகான பிள்ளையா இருக்கு, நல்ல குணமா இருக்கு. எப்படியாவது மகாராஜனுக்கு மட்டும் இந்த பிள்ளை முடிஞ்சதுல எனக்கு சந்தோஷமா இருக்கும். சரி பார்ப்போம். சரி அப்படியே போறத வழியில ராணி இந்த குளத்துக்கிட்ட உட்காந்துருப்பா. அவட்ட கொஞ்சம் மீன் வாங்கிட்டு போய் குழம்பு வச்சிடணும்.
அன்பே என் அன்பே உன்முகம் பார்க்க தவியாய் தவிக்கே நானே, கனவே கனவே கண்ணுறங்காமல் உலகம் முழுவதும் தெரிஞ்சேன்.
அன்பே நான் வந்துட்டேன்.
வாங்க வாங்க வாங்க, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஒரு கல்யாண வீட்டுல தண்ணி போட்டுட்டு அப்படியே நேரா உன்னை பக்கம் தான் வாரேன்.
திங்கிறதுக்கு என்ன இருக்கு? சீக்கிரமா எடுத்து தாங்க.
லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கண்ணம்மா இடுப்பை சுத்தி திரும்பி பாரம்மா.
என்ன இல்லாம விளக்கு எரியுமா பொண்ணே பொண்ணையா.
அஜுக்கு புஜுக்கு அஜுக்கு புஜுக்கு டோல் டப்பா டாக்கா டுங்கு டிக்கி டிக்கா.
ஆத்தங்கர வாரியா அல்வா கிண்டி தாரியா.
இது நம்ம யோகா டீச்சர் தானே? யார் இந்த புது மொட்டையன்? ஓ, இவன் நம்ம இந்த ஊர்ல தண்ணி கேன் போடுறவன் தானே. இவன் பேர் நல்ல பேர்ல பாண்டியோ ஏதோ வரும். சரி சரி, கடைசியா ரெண்டு மெண்டலும் கனெக்ட் ஆயிட்டு போல. ஒரு வழியா நம்ம அண்ணனை விட்டுட்டா போலுக்கு.
பின்னாடி மொட்டையன் பாக்கான், இவனை நல்லா வெறுப்பேத்தணும். பாண்டி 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 பால் பாண்டி பால் பாண்டி பால் பாண்டி, உன்னை போல அழகனை நான் பார்த்ததே இல்லை, உலகம் முழுக்க தேடினேன் கிடைக்கவே இல்லை. நானும் ஒருத்தனை பார்த்தேன், ஆரியான ஒருத்தனை நேசிச்சேன். அவன் ஒரு கிறுக்கன், நீ ஒரு அழகன்.
ஆமா ஆமா, நாக்கு இருக்கந்தான்ப்பா.
உன் ஆட்டத்தில் நான் மயங்கினேன், உன் கண்ணழகை பார்த்து கரங்கினேன்.
ஆரியாவை நீ லவ் பண்ணியா?
உன் சைடா லவ் பண்ணினேன், இப்போ உன்னை தான் பிடிக்கும். எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டேன்.
இதனாலதான் யோகா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையா இருக்க. சொல்லு, என் காதலை நீ ஏத்துக்கிட்டியா?
உன் காதலை ஏற்றுக்கொண்டேன், உன்னையும் ஏற்றுக்கொண்டேன்.
எம்மாடி, ஒரு வழியா இந்த யோகா டீச்சர் பைத்தியம் வராது. ரொம்ப thanks yoga.
போயிட்டான் போயிட்டான்.
ஆ சரி, உனக்கு நிறைய டைம் இருக்கு. இன்னும் நான் காதலை ஒத்துக்கொள்ளவில்லை.
இப்பதான் ஓகேன்னு சொன்ன.
சும்மா பிராங்கு பண்ணுனேன். ஒரு மாசம் கழிச்சு தான் சொல்லுவேன். எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ, அப்புறமா ஓகே சொல்லுறேன்.
என்ன இவ ஓவரா பண்றா?
ஆரியாவை நல்ல வேற பேத்தியாச்சு. இனி கதறி கதறி அழுவான். ஐயோ, நம்மளை சுத்தி சுத்தி வந்த யோகா டீச்சருக்கு வேற பையன் அமைஞ்சிட்டு நம்மளை விட அழகான அறிவான குணமான பையன் கிடைச்சிட்டு எனக்கு கதறி கதறி அழணும். இவனை கொஞ்ச நாள் ஹோல்டில் வச்சு அப்புறமா ஓகே சொல்லணும்.
இவ என்ன ஓவரா பிகு பண்றா? எங்க வீட்டுல வேற எனக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ இப்படி ரொம்ப பண்ணிட்டு இருந்தான்னா நான் பாட்டுக்கு போயிருவேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடனே. ஒரு மாசம் கழிச்சு சொல்லுதாலாம் ஒரு மாசம். பீத்த சிறுக்கி.
மாங்குயிலே பூங்குயிலே மீன் பிடிக்க வா வா, மாலையிட சூடியிட மீன் பிடிக்க வா வா,
ஏட்டி ராணி,
இளிச்சக்காலா வா வா வா.
சரியான நேரத்தில் தான் வந்திருக்கேன் போல. எம்மா எனக்கு ஒரு ஒரு கிலோ போல மீன் தாயேன். என்ன மீன் வச்சிருக்க?
பாம்பு மீன், பல்லி மீன், குள்ளி மீன், கடல் மீன் எல்லாம் இருக்கு.
என்னம்மா இது மீன் பேர கேட்ட பள்ளி பாம்பு கிடக்க. தலை நானே பார்த்துக்கிறேன்.
தொட்டுட்டா தொட்டுட்டா, என்கிட்ட கேட்காம என் மீனை தொட்டுட்டா.
இது ஜிலேபி மீன், ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும் போலயே. சரி எவ்வளோ டீ?
ஆ ஓ ஓ ஓ ஓ.
எம்மா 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 எட்டி எதுக்கு இப்போ முதுக கடிக்க?
என் மீனை தொட்டுட்டா, என் மீனை தொட்டுட்டா.
எம்மா என் கண்ணத்தெல்லாம் கடிக்க கடவுளே. ஐயோ என் காதை கடிக்காளே கடவுளே.
யாரு கிட்ட மீனை தொட்ட, யாரு கிட்ட மீனை தொட்ட, என் மீனை தொட்டுட்டா. மாமோய் சீக்கிரம் வாங்க, அங்க ஒருத்தி மாட்டியிருக்கா, கடிப்போம்.
ஐயோ ரெண்டு பேரும் சேர்ந்து கடிச்சேன்னா என்னத்துக்கு ஆவே? ஐயோ என்னை காப்பாத்த யாராவது வாங்க.
ஆவ் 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 ஆவ். தண்ணியில ஊறப்பட்டு ஊறப்பட்டு உன்னை கடிப்பேன்.
ஏய், என்னை விட்டுட்டி விடு. மீனை தொட்டு பார்த்தது தப்பாட்டி, நான் தனியாவே வந்திருக்க கூடாது. நெட்ட வலிக்கு இதெல்லாம் கூட்டம் வந்திருக்கணும். ஐயோ அங்க பாக்கிறதுக்கு அம்மா மாதிரி தெரியுது. விடு என்ன விடு. ஐயோ அம்மாவே தான். எம்மா எம்மா.
ஆவ் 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 ஆவ்.
ஏய் எங்க அம்மாவை விடு. யாரும் முனிஸ் வந்திருக்க போலியே. ஏட்டி விடு. ஏட்டி நீ ஓடிரு, ஒன்னையும் போட்டு கடிச்சிருவாட்டி. ஏய் எங்க அம்மாவை விடு.
ஆவ் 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 ஆவ்.
ஏட்டி நீ வந்தோன்னு கடி அதிகமாவது, நீ பேரு. இந்த கல்லை வச்சு இவளை அடிச்சு விரட்டணும். எங்க அம்மாவை விடு, எங்க அம்மாவை விடு.
ஆ ஆ ஆ ஆ, கல்லால் அடிக்கா.
ஓடு ஓடு. எம்மா உனக்கு ஒண்ணும் ஆ ஒன்றும் இல்லட்டி, பல்லு மட்டும் பதிஞ்சிருக்கு, ஊசியை போடணும்.
வீடு வரைக்கும் வரட்டாமா?
பரவாயில்லட்டி, நானே போய்க்கிறேன். மீனை எதுக்கு விடணும், எடுத்துட்டு போவோம். இன்னைக்கு அடிச்சால அதுக்கு பரிகாரம் மீன் தான்.
ஏம்மா பாத்து போ.
ஆ சரி, ரொம்ப நன்றி டி.
ஆ சரிம்மா, நம்மளும் ஓடிருவோம், விரட்டி வந்து கடிச்சிருவா.
ஓடுதா ஓடுதா ஓடுதா. ஊ ஊ, ஊ, ஆமையும் மாமலும் தப்பிச்சிட்டாளுவோ. ஐயோ என் மீனை காணுமே, கடவுளே, மீனை காணும், மீனை எடுத்துட்டா, மீனை காணும், மீனை எடுத்துட்டா. மீனை திருடன இளிச்சக்காளையும் அவ அம்மாவையும் நான் சும்மா விட மாட்டேன். ஒன்றரை கிலோ மீனை திருடுனதுக்கு அவங்களுக்கு நான் கொடுக்க போறது மரண தண்டனை. இது இந்த ராணியோட சபதம்.